தவெகவோ அல்லது அதன் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவோ உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கோரவே இல்லை. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழு அமைத்து அதை விசாரிக்க, அந்த விசாரணையை கண்காணிக்க வேண்டும், விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அதன் ஊடாகத்தான், அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி அந்த சிபிஐ விசாரிக்கும் புலனாய்வு குழுவை கண்காணிப்பதற்கு ஆதவ் அர்ஜுனா கேட்டதைப் போலவே சிறப்பு கண்காணிப்பு குழுவை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் அமைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். ஆக இதுதான் இன்றைய இந்த இடைக்கால தீர்ப்பினுடைய சாராம்சம். வழக்கு விசாரணை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த சென்னை உயர்நீதிமன்ற கிளை தமது எல்லைக்கு உட்படாத மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு கிளையினுடைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அனுமதி இல்லாமல் எடுத்து விசாரித்து அந்த வழக்கே வந்து பொதுக்கூட்டத்திற்கும் பரப்புரைகளுக்கும் நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று கோரிய மனுவை குற்ற ரிட் பெட்டிஷனாக மாற்றி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை தமிழ்நாடு காவல்துறையினரை கொண்டே அமைத்தது என்பதுதான் மிக முக்கியமாக இந்த வழக்கில் ஆதவ் அர்ஜுனா தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாதம். அதைத்தான் உச்சநீதிமன்றம் மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. மனுதாரர்கள், குறிப்பாக இந்த சிபிஐ விசாரணை கோரிய ரெண்டு மனுதாரர்கள், நாங்கள் இப்போ மனுவை நாங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்லாம் அவங்க சொன்னாலும் கூட உச்சநீதிமன்றம் நாளைக்கு எப்படி கேட்கும்னா, யார் இந்த மனுவை நீங்கள் தாக்கல் பண்ணாங்க, இந்த மனு குறித்து உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதா? ஏன்னா மனு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும், உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ ஒரு இது போன்ற ரிட் பெட்டிஷனோ அல்லது வந்து நீங்கள் சூட்டோ அதை நீங்கள் வந்து வழக்கு மனு தாக்கல் செய்யப்படும் போது ஒவ்வொரு பக்கத்துக்கும் கையெழுத்து வேண்டும். யார்? மனுதாருடைய கையெழுத்து, மனுதாருடைய ஆதார் கார்டு அட்டை வேண்டும், மனுதாரருடைய அதே போல பேன் அட்டை எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும். அவற்றில் ஒரு ஐம்பது பக்கங்கள் இருக்க மனு இருந்து மனு இருக்கிறது என்றால் ஐம்பது பக்கங்களிலும் கையெழுத்திட வேண்டும் அந்த மனுதாரர். இந்த கேள்விகள் எல்லாம் உச்சநீதிமன்றம் நாளை கேட்கும். எனவே இது ஏதோ வந்து என் பேர்ல நீங்க மனு தாக்கல் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு மேலோட்டமாக சொல்வதற்கு நீதிமன்றம் வந்து அப்படி வழிமுறைகள் இல்லை. மனுவை நான் தெரியாம அன்று வந்து ஏதோ ஒரு உணர்வுபூர்வமாக கொடுத்துட்டேன், இப்போ நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று மனுதாரர் போனாலும் கூட மனுதாரனுடைய மனுதாரர் கேட்டாருப்பா உடனே அவர் ரத்து பண்ணிரு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுமா? அல்லது அந்த மனுதாரருக்கு ஒருவேளை நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிறீர்களா என்கிற கேள்வியை கேட்டு அவருக்கு தண்டம் விதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் நான் பார்த்திருக்கோம். ஏனென்றால் நீதிமன்றத்தில் போய் ஒரு மனு தாக்கல் செய்தால் சுப் அது உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு மனு தாக்கல் செஞ்சுட்டு அந்த மனுவை வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்றால் அந்த உச்சநீதிமன்றம் அதை எப்படி அணுகும் என்பது கடந்த காலங்களில் நம்ம வந்து குறிப்பாக பிஐஎல் என்று சொல்லக்கூடிய பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ஸ் பலவற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா தண்டத்தொகை விதிக்கப்பட்டு அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கிறதா பார்க்க முடிகிறது. எனவே இது வந்து இதற்கான கடந்த கால வரலாறுகள் தான் நம்ம சொல்றோம். ஆனால் உச்சநீதிமன்றம் இதில் என்ன முடிவெடுக்கும் என்பது நீதியரசர்களுக்கு அவர்களுடைய முடிவு. அது குறித்து நாம் வந்து ஊகத்தின் அடிப்படையில் பேசுதல் கூடாது.